الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر، لا.
அழகான ஒரு காலை பொழுதுண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைவருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். Hi hello guys, welcome back to our channel Sana Views. இந்த நாள், இந்த பெருநாளானது அனைவருக்கும் இன்பகரமான, மகிழ்ச்சிகரமான, சந்தோஷமான ஒரு பெருநாளாக அமையணும்னு சொல்லி துவா செஞ்சு கொள்கிறேன். ஏர்லி மார்னிங்கோட எழும்பி பாத் பண்ணி ஃபெஸ்டிவல் ட்ரெஸ் எல்லாம் உடுத்துக்கொண்டு பெருநாள் தொழ போகிறதுக்காக வேண்டி ரெடி ஆகிக்கிறோம். இன்றைக்கு akurana ஏழாங்கட்ட அஸ்ஹர் பாடசாலை வெளி மைதானத்தில் பெருநாள் தொழுகை நடக்க இருக்குது. அங்கே தான் நாங்களும் போக போகிறோம் பெருநாள் தொழுகிறதுக்காக வேண்டி. ஓகே காய்ஸ், வாங்க போயிட்டு பெருநாள் தொழுதுட்டு வருவோம்.
Eid Mubarak, Mubarak, Eid Mubarak, விண்ணில் வானில் உயரும் eidmubarak.
الله أكبر، ولله الحمد. الله أكبر، الله أكبر، الله أكبر.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
உங்களுக்கு தெரியும், பெருநாட்கள்ல
eidmubarak.
பள்ளியில் ஊழியர்களை ஏதோ அவங்களுக்கு எங்களால் முடியுமான உதவியை கொடுத்து எங்களுக்கு தொழுகை வாய்ப்பு தெரியுமாயிக்கணும். எனவே கட்டாயம் நாங்கள் இயன்ற அளவு இந்த ஊழியர்களுக்காக. வெளியே நின்று கொண்டிருக்கும் சகோதரர்கள் அவசரமாக வந்து அமர்ந்தால் எங்களுக்கு தொழுகை ஆரம்பிப்பது இலகுவாக இருக்கும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அப்படி எல்லாமே சஃப சீசன் வந்தால் அப்படி சஃப்ல நின்றுவாங்க இன்ஷா அல்லாஹ். தொழுகை டைம் ஆகுது தானே, சஃப செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. الحمد لله رب العالمين.
நாளாந்தம் உயர்த்தப்படுகின்றன. எம்முடைய அமல்கள் வாராந்தம் உயர்த்தப்படுகின்றன. எம்முடைய அமல்கள் வருடாந்தம் உயர்த்தப்படுகின்றன. யாருக்கு ramadan உடைய மாதம் 30 நாட்களும் அல்லது 29 நாட்கள் யாரெல்லாம் நோன்பு பிடித்து, யாரெல்லாம் நின்று வணங்கி, யாரெல்லாம் சதகாக்கள் கொடுத்து, இரவு காலங்களில் எல்லாம்
நாமெல்லாம் ஒரு கோட்பாட்டுக்குள் வாழ வேண்டியவர்கள், ஒரு வட்டத்துக்குள் வாழ வேண்டியவர்கள், ஒரு எல்லைக்குள் வாழ வேண்டியவர்கள். அதுதான் சகோதரக்கூடிய வருடம் தானே. வரக்கூடிய வருடம் நான் ஹயாத்தோடு இருப்பேனா இல்லையா என்று என்ன உத்தரவாதம் இருக்கிறது?
நம்முடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படுகின்றன. அதே போல ஒரு அடியானுடைய உயிர் பிரிகிறதா, அந்த நேரத்திலே அந்த அடியானுடைய ஒட்டுமொத்த அமல்களும் அல்லாஹ்விடம் உயர்த்தப்படுகிறது. அன்பார்ந்தவர்களே, நாமெல்லாம் மரணத்தை நோக்கி போய் கொண்டே
இமாம் ஜமாத், அதற்கு பின்னால் குர்ஆன் ஓதல், அதற்கு பின்னால்
நாட்டு மக்கள் அனைவரையும் பொருந்திக் கொள் யா அல்லாஹ். பள்ளி மக்கள் வாழக்கூடிய நாட்டில் இருக்கிறோம் யா அல்லாஹ். எல்லாருக்கும் மத்தியில் ஒற்றுமை உண்டாக்கி யா அல்லாஹ். சிறந்த ஆட்சியை கொடுத்து யா அல்லாஹ். தந்து யா அல்லாஹ். எல்லா விதமான முசீபத்திலிருந்து தூரமாக்கி யா அல்லாஹ்.
குடும்பங்களுக்கு இடையில் உறவுகள் பலப்படும் வகையிலும் அமையட்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொண்டு விடைபெறுகின்றோம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. eidmubarak. எனக்காக கதிரைகள் மற்றும் பாய்களை தந்து.
அவ்வளோ ஒரு திருப்தி. மக்களோட மக்களாக சேர்ந்து திறந்த வெளியில் akurana ஏழாம் கட்ட அஸ்ஹர் பாடசாலை மைதானத்தில் சந்தோஷமாக பெருநாள் தொழுகையை தொழுது முடிச்சிட்டோம். காலையில் நாங்கள் பெருநாள் தொழ வந்ததுலேருந்து தொழுது முடியும் வரங்காட்டியும் நாங்கள் பார்த்த எல்லா வியூஸையும் நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திரும்பியும் சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் இனிய நோன்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள். ஹாப்பி eidmubarak. ஓகே, இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் see you, bye bye.
Eid Mubarak Mubarak Eid Mubarak, விண்ணில் வானில் உயரும் ஈத் முபாரக்.